சமூக நலன் மற்றும் மகளிர் துறை சார்ந்த உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி ஊட்டச்சத்தை உறுதி செய்து இரண்டாம் கட்ட துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை அடுத்த ஐயம்பாளையம் கிராமத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் துறை சார்ந்த உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி ஊட்டச்சத்தை உறுதி செய்து ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள 0 முதல் 6 மாத குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் நிகழ்ச்சியை அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாம் கட்டமாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஐயம்பாளை கிராமத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்து குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, மாநில தடகள சங்க துணைத் தலைவர் கம்பன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம பிரதீபன், ஒன்றிய குழு தலைவர் கலைவாணி கலைமணி, மாவட்ட சமூக நல அலுவலர் சரண்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிகழ்கால தலைமுறையும் எதிர்கால தலைமுறையும்
விழா தலைமையுரை ஆற்ற வந்துள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அனைவர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அவர்களின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
இந்த பக்கம் முகம் வரல பாருங்க சார். பயனாளி தான் வரணும், அவங்க வரவே இல்லை சுத்தமாக. ஃபோட்டோவில் யார் வாங்குறாங்கன்னே தெரில.
அவங்களுக்கு அடுத்து அர்ச்சனா ரெடியா இருக்க சொல்லுங்க. திவ்யா. திவ்யா அவர்களை தொடர்ந்து சித்ரா இருக்கீங்களாம்மா? கவிதா அவர்களை தொடர்ந்து ஜெயலட்சுமி வந்துருங்கம்மா. ஜெயலட்சுமி இருக்காங்களா? தனலட்சுமி வாங்கம்மா. அடுத்து தனலட்சுமி, சுமித்.
வாசி குழந்தைகள் மையத்திலே ஊட்டச்சத்தை உறுதி செய்ய இரண்டாம் கட்டமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் மிதமாக ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழாவானது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய திருக்கரங்களால் வழங்கப்பட்டு துவங்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழா நடைபெற்று வருகின்றது. இந்த